தலைமுறை தலைமுறையாக, சந்ததி சந்ததியாக இதை நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியும். இதில் நீங்கள் பயன்படுத்துகிற அந்த பொருட்கள் அவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. எளிமையான வைத்தியம், இயற்கையான வைத்தியம், பக்க விளைவுகள் இல்லாத ஒரு சரியான ஒரு வைத்தியம். மிக்சியில் போட்டு அரைச்சி தலையெல்லாம் தடவி கொஞ்ச நேரம் காத்திருந்து குளிச்சு வந்தீங்கன்னா வாழ்க வையகம். தலைமுடி கொட்டும் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இயற்கை வைத்தியம். கருவேப்பிலையையும் செம்பருத்தியையும் மிக்சியில் போட்டு அரைச்சி தலையெல்லாம் தடவி கொஞ்ச நேரம் காத்திருந்து குளிச்சு வந்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை சரியாயிரும். இதில் நீங்கள் பயன்படுத்துகிற அந்த பொருட்கள் நாட்டு கருவேப்பிலையாக இருக்கணும், நாட்டு செம்பருத்தியாக இருக்கணும். முக்கியமான விஷயம். கருவேப்பிலை, செம்பருத்தி ரெண்டையும் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தலையில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை தீர்ந்துவிடும். எளிமையான வைத்தியம், இயற்கையான வைத்தியம், பக்க விளைவுகள் இல்லாத ஒரு சரியான ஒரு வைத்தியம். இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்கள். நீங்கள் மட்டும் செய்யாமல் செஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போ இந்த விஷயங்கள் தலைமுறை தலைமுறையாக, சந்ததி சந்ததியாக இதை நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியும். நமது நோக்கம் நல்ல விஷயங்களை, பாரம்பரிய விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டு நாம் செய்து அதை ஒவ்வொரு சந்ததிக்கும் கடத்துவது தான் நமது நோக்கம். இந்த அருமையான வைத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த நபர் திரு சம்பத் அவர்கள். இவர் சின்ன சேலம் தலைவாசல் டோல்கேட்டு பக்கத்தில் சிவப்பரிசி பாரம்பரிய உணவகம் நடத்திட்டு வராருங்க. அவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி நல்ல விஷயத்தை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா healerbaskar@gmail.comக்கு அனுப்பிச்சி வைங்க. அதை நான் பார்த்துட்டு நல்ல விஷயமா இருந்தால் யூடியூப்பில் பொதுமக்களுக்கு நான் சொல்கிறேங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.
வாழ்க வையகம். நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் 1 அக்டோபர் மாதம் 7 முதல் 11 வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை 7லேருந்து 8. அக்டோபர் 19, 20 2 நாளில் ஆழியாரில் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். அஸ்திக்கட்டு முதல் முதலாக மறைந்து போன நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த அஸ்திக்கட்டு அப்படிங்கிற பயிற்சியை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். எனவே யார் வேணால் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ஏற்கனவே மருத்துவத்துறையில் அறிவு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது, படிப்பு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணால் கலந்துக்கலாங்க. அஸ்திக்கட்டு நம்ம உடம்புல இருக்கிற அஸ்தியை ஒழுங்கு செய்யும் கட்டு. அஸ்திக்கட்டுன்னா எலும்புக்கூடு. அதாவதுங்க, இந்த அஸ்திக்கட்டு இந்த சிகிச்சையோட தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உடம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் எலும்பு இருக்குது. இப்போ வண்டியில் சேஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல எலும்புக்கூடு. இப்போ ஒரு பில்டிங்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து வெறும் எலும்பு கூடும் கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது காங்கிரீட்டில் காலம் பீம் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமது உடம்புல இருக்கிற அந்த காலம் பீம் சேஸ் அப்படிங்கிறது தான் எலும்புக்கூடு. இந்த எலும்புக்கூடு ஒழுங்காக இருந்தாவே உடம்புல எந்த வியாதியும் வராது. எலும்புக்கூடு ஒழுங்காக இல்லைன்னா தான் எல்லா வியாதி அப்படிங்கிறது தான் இந்த அஸ்திக்கட்டுடைய தத்துவம். இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும், இந்த கண் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த எலும்பு பிரச்சனை, பெண்களுக்கான கர்ப்ப பை பிரச்சனைக்கு இந்த எலும்புன்னு சொல்லி, ஒரு எலும்புக்கும் ஒரு நோய்க்கும், ஒரு எலும்புக்கும் ஒரு உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குங்கிற ஒரு படிப்பு தான் அஸ்திக்கட்டு. அப்போது ஒரு நோயாளிக்கு எந்த எலும்பு பாதிச்சதுனால எந்த நோய் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. அப்போது உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் உள்ள அந்த 93 இணைப்புகளையும் மீண்டும் 2 mm கொண்டு போய் வைக்கிறது எப்படிங்கிறதாங்க பயிற்சி. இதை கற்றுக்கிறதுக்கு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு. யார் வேணால் வரலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், ஏற்கனவே சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் நபர்கள், Acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேத, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்து, யாரெல்லாம் சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹீலர்ஸோ, யாரெல்லாம் டாக்டர்ஸோ கற்றுக்கிட்டிங்கன்னா இதையும் சேர்த்தி பண்ணும் பொழுது ஈஸியாக குணப்படுத்தலாங்க. ஒரு அருமையான பயிற்சிங்க. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அஸ்திக்கட்டு லெவல் 1. அது என்ன லெவல் 1 அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மற்றவங்களை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது லெவல் 1.
லெவல் 2 எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நாமே எப்படி அஸ்தியை ஒழுங்காக கட்டுறதுன்னு. ஆமாங்க, செல்ஃப் ஹீலிங்கு. லெவல் 3 எப்படி இருக்குன்னா, கேள்வி பதில், நுணுக்கங்கள். Level 1, level 2 revision. Level 1ல் நாம் மற்றவர்களுக்கு எப்படி அஸ்தியை கட்டுவது அப்படிங்கிற பயிற்சி. லெவல் 2ல் லெவல் 1 ரிவிஷன் பண்ணுறது, அதில் இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணுறது. அப்புறம் நமக்கு நாமே வைத்தியம் சிகிச்சை, அந்த அஸ்திக்கட்டு எப்படி செய்கிறதுங்கிறத கற்றுக்கிறது. லெவல் 3 என்னென்னா, லெவல் 1 லெவல் 2வை ரிவிஷன் பண்ணுறது, நிறைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கறது, இன்னும் மெருகேற்றுறது, அதாவது கைவல்யப்படுத்துதல். 3 லெவலுங்க அஸ்திக்கட்டில். எனவே அஸ்திக்கட்டு 1 முதல் முறையாக ஏற்பாடு பண்ணி 600 பேர் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. கேட்கும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அஸ்திக்கட்டு லெவல் 1 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் 19, 20 ஆகிய 2 தினங்களில் ஆழியாறு, பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் இயற்கை சூழலில் நேரடி வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு. இதற்கு கட்டணம் ஒரு நபருக்கு 5000 ரூபாய். கலந்துக்கங்க, ஆச்சரியமாக இருக்கும். மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக்கிறோங்க நாம. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த சிகிச்சையெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு கலையை நம்ம மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுத்துருக்குறோம். இது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த கலை என்னாகும், மீண்டும் இந்த உலகத்தில் உலா வரும். அதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் 5000 ரூபா கட்டி புக் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக புக்கிங் தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு அருமையான பயிற்சி, அஸ்திக்கட்டு ட்ரைனிங். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் ஹீலர் ரஃபீக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்படிக்கு healer baskar.